ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே மாமியும் மாமாவும் போயிடுறாங்க. இங்கே காவேரியும் அவங்க விஜயும் கூட்டிக்கிட்டு ஒரே இடத்துல சந்திக்கிறாங்க. நாலு பேருமே பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போகிற அளவுக்கு அவ்வளோ அழகாக நாலு பேரும் பேசிக்கிறாங்க. நான் தான் என் பொண்டாட்டி மேலே அதிக பாசம் வச்சிருக்கேன்னு விஜய் சொல்லி நிரூபிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்து சொன்னீங்க சொல்லுங்க அப்படின்னு காவேரி கேட்க, வேறு எதுக்கும் இல்லை காவேரி, நம்ம ஆஃபீஸுக்கு தான் உன்னை கூப்பிட்டு வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸுக்கா எதுக்கு அப்படிங்கிறாங்களா. வா நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ எனக்கு அப்பள பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன நீ எப்போ பார்த்தாலும் அப்பள பிஸ்னஸ்ஸு அப்பள பிஸ்னஸ்ஸு அப்படிங்கிறாங்க விஜய். விஜய் நீங்கள் மட்டுமா சொல்கிறீங்க, நாங்களும் தான் சொல்கிறோம். ஆ ஒன்றா அப்பள பிஸ்னஸ்ஸு அம்மா பிஸ்னஸ்ஸுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. இங்கே ஒரு தகப்பன் இங்கே தகப்பன் மாதிரி நம்மளை பார்த்துக்கிட்ட தாத்தாவும் பாட்டியும் இங்கே கஷ்டப்படுறாங்க. அது தெரில இந்த காவேரி பிள்ளைக்கு. இங்கே அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இங்கே கிடக்குது. அடுத்து பார்த்தா ஆஃபீஸுக்கு போகிறாங்க. போயிட்டு இருக்கையில் கரெக்டாக பசுபதி அந்த வழியாக போகிறவர் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன இவன் வீட்டில் காணோம்னு தேடிக்கிட்டு இருந்தா இவன் இந்த பக்கம் போயிட்டுருக்கானே, புரியலையே எங்கே போகிறான்னு பார்த்தா ஆஃபீஸ்க்குள்ளே போயிடுறாங்க. ஓ ஆஃபீஸுக்கு போகிறீங்களா, அதுவும் மாமி மாமா மாதிரி இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த வீட்டு ஓனரை கூட்டிகிட்டா போகிறீங்க, இதை எப்படியாவது நம்ம சாரதாவுக்கு சொல்லணுமே, என்ன பண்ணலாம் எப்படி சொல்லலாம் அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கல. நம்ம யாருக்கு எதுக்கு பயப்பட போகிறோம், நம்ம நேரடியாகவே சொல்லிடுவோம் அப்படின்ட்டு வீட்டுக்கு போனால் லேட் ஆகும், நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் அப்படின்ட்டு சாரதாவுக்கு ஃபோனை போட்டு, என்ன தங்கச்சிமா நல்லா இருக்கியா அப்படிங்கிறாங்க. நான் நல்லா இருந்தால் உனக்கு என்ன, நான் நல்லா இல்லாட்டி உனக்கு என்ன, ஃபோனை வைடா நாய் அப்படிங்கிறாங்க. தங்கச்சி தங்கச்சி நான் ஒரு நல்ல செய்தி சொல்ல வந்தேன், நீ இப்பெல்லாம் ஃபோனை வைக்காத அப்படிங்கிறாங்க. ஆனால் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. மறுபடியும் ஃபோனை ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாரு உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, சூடு சொரணை இல்லையான்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து இங்கே பாரு தங்கச்சி, உன் பொண்ணு எங்கே இருக்கா தெரியுமா அப்படிங்கிறாங்களா. என் பொண்ணு கடைக்கு போயிருக்கா அப்படி உன்கிட்ட சொல்லிட்டு ஏமாத்திருக்கா, இப்போ அவள் புருஷனோட அவள் ஆஃபீஸ் போயிருக்கா தெரியுமா அப்படிங்கல. என்னது ஆஃபீஸ் போயிருக்கலாம், என்ன குண்ட குண்டை தூக்கி போடுற, குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துறியா அப்படின்னு சொல்லி பாட்டி கத்துறாங்க. இங்கே பாருங்கம்மா, நான் சொல்கிறது என்றைக்குமே உண்மை தான் சொல்லுவேன், நீங்கள் வேணால் நேராக போங்க, ஆஃபீஸ் ரூம் இருக்குல்ல, ஆஃபீஸ் இருக்குல்ல, விஜயோட ஆஃபீஸு, அங்கே போய் பாருங்கள், அங்கே தான் இருக்கிறாங்க. அதுலேயும் இன்னொன்று, உங்கள் வீட்டில் இருக்காங்களே ஓனர் அம்மா, அவங்க ரெண்டு பேரும் அங்கே தான் இருக்காங்க, வீட்டில் போய் பாருங்கள், அவங்க இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அறக்க பறக்க இவன் உண்மை சொல்கிறானா என்னன்னு தெரியல, நம்ம உடனே போகணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. கங்கா குமரனே வர சொல்லிடுறாங்க. வேக வேகமாக கிளம்பி கீழே வந்து பார்க்குறாங்க. மாமி மாமாவும் இல்லை, வீடு பூட்டி கிடக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நம்ம நேராக கிளம்புதுங்க, வண்டியை விடுங்க ஆஃபீஸுக்கு. அங்கே போயிட்டு எல்லாம் வாசலில் போய் நிற்கிறாங்க. கரெக்டாக உள்ளுக்குள்ள காவேரியும் போயிட்டு விஜயம் கூட்டி போகிறாங்க. வேணாம் வணக்கம் மேடம் வணக்கம் மேடம்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் இருக்கவங்க எல்லாருமே அப்படி பாராட்டி சொல்கிறாங்க. வாழ்த்துக்கள் மேடம் வாழ்த்துக்கள். என்ன ஆச்சு, என்ன என்ன எனக்கு எதுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் நீங்கள் வாட்டுக்கு பாதியிலே போயிட்டீங்க, இங்கே பாருங்கள் உங்களுக்கு இங்கே பாருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸ் ரூம்பை அவங்க தனி ரூமை கொண்டு போய் காமிக்கிறாங்க. பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. காவேரி எம்டின்னு போட்டிருக்கு. என்னது காவேரி எம்டி அப்படிங்கல. ஆமாம் மேடம், உங்களை அன்னைக்கு தான் கூப்பிட்டு வந்தது, அன்னைக்கு தான் உங்களுக்கு பதவியேற்பு விழா பண்ணுறதுக்கு வச்சுருந்தாங்க, நீங்கள் தான் பாதியிலே போயிட்டீங்க அப்படிங்கிறாங்க. விஜயை பார்க்குறாங்க, நிஜமாவா அப்படிங்கல. ஆமாம் காவேரி அப்படிங்கிறாங்க. அப்போ இவ்வளோக்கு என் மேலே எல்லாம் பண்ணியிருந்தீங்களா, அப்புறம் ஏங்க எல்லாத்தையும் மறைச்சிங்க அப்படிங்கிறாங்க. சும்மா சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நினச்சேன், ஐயோ இப்போ அன்னைக்கே அதை நீங்கள் மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து இருந்தேன்னா நீ தான் ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன்னு ஓடிட்டியே அப்படிங்கிறாரு. அதைத்தான் நான் சொல்கிறேன், இருந்திருந்தேன்னா இப்படி பிரச்சனை வந்திருக்காதே, நம்ம நல்லா சந்தோஷமாக இருந்திருப்போமே, எங்கள் அம்மா சொந்த பந்தம் எல்லாம் என் வீட்டிலே இருந்திருப்பாங்களே, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. சரி விடு வா, இப்போவாது பதவி ஏற்றுக்கோ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபைலை கொண்டாந்து சைன் போட சொல்கிறாங்க. இது எதுக்கு அப்படிங்கிறாங்க. ஆ அன்னைக்கு ஒரு சைன் போட்டீங்க, இன்னொரு சைன் போடலையே, அதான் எதுக்கு அப்படின்னு காவேரி கேட்க, இந்த சொத்துக்கள் எல்லாமே உங்கள் பேரில் அன்னைக்கே மாற்றிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்னது என் பேரில் மாற்றிட்டாங்களா? ஆமாம், என் பொண்டாட்டி பேரில் தான் இருக்கணும், எல்லா எல்லாத்துலேயும் ஈக்குவலாக இருக்கணும், எனக்கு ஈக்குவலாக அவள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உங்கள் பேரில் மாற்றிட்டாங்க சார் அப்படிங்கிறாங்க. சொன்னோன்னே காவேரிக்கு அப்படியே கண்ணுலேருந்து த கண்ணீர் தார தாரையாக வருது. ஓடி வந்து கட்டிக்கிறாங்க. என்ன விஜய் இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ பாசத்தை வச்சுட்டு ஏன் அப்புறம் நீ வீட்டுக்கு போயிரு, ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு அக்ரிமெண்ட்டு, இப்படியே சொல்லி சொல்லி என்னையே நோகடிச்சிங்க அப்படிங்கிறாங்க. அதுதான் என் நேரங்கிறது, நான் என்ன பண்ணுவேன், நான் சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் தாத்தா அப்பவும் சொன்னார், விளையாடாதடா விளையாட்டு விபரீதம் ஆயிருன்ட்டு. என்னை மன்னிச்சுக்க காவேரி. ஐயோ நீங்கள் எங்க மன்னிப்பு கேட்குறீங்க, நான் தாங்க உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் செய்கிறது பண்ணுறது எல்லாமே நான் புரிஞ்சிருந்தோம், நான் நீங்கள் சொன்னதை நம்பிட்டு நான் ஏன் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அப்படியே பார்த்தா கட்டிக்கிறாங்க. மேடம் மேடம் சார் உங்கள் மேலே எவ்வளோ வச்சுருக்காங்க தெரியுமா பாசம் அப்படிங்கிறாங்க. கட்டிக்கிட்டு அப்படியே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் வாங்க மேடம் நம்ம கெவினுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்களா. அடுத்து நில்லு அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. எல்லாரும் வெளியில் பார்க்குறாங்க. சாரதாலேருந்து ஐம்பது பேரும் வாசல்ல நிற்கிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லி பயம் நடுங்குது காவேரிக்கு. அங்கேருந்து வர்றாங்க. வந்த கையோட பார்க்குறாங்களா, ஏண்டி நீ மட்டும் தான் வந்து பண்ணணுமா, நீ ஆஃபீஸர் ஆகுறது, இந்த மாதிரி சொத்துக்கே அதிபதி ஆகுறது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கண்குளிர ரசிக்க வேணாமா அப்படிங்கல. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கல. அப்படியே பார்க்குறாங்க விஜய், என்னை மன்னிச்சிருங்க தம்பி அப்படின்னு எல்லாரும் விஜய்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இல்லை அத்தை அதெல்லாம் நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், இல்லைப்பா நீ இவ்வளோ பாசமாக இருக்க, ஆனால் உன்னை புரிஞ்சுக்கிட்டு தப்பாக புரிஞ்சுக்காம இப்படி அடிச்சு விட்டோமே அப்படிங்கிறாங்க. குமரன் இருந்துட்டு அதே மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க ப்ரோ, நான் உங்களை ரொம்ப அன்னைக்கு நான் ரொம்ப நோகடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் அதெல்லாம் எதுவும் நினைக்கல விடுங்க அப்படிங்கிறாங்க விஜய். இல்லை தப்பு பண்ணிட்டோம், என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன்னிப்பு கேட்குறாங்க. அட சாமிங்களா விடுங்கப்பா, வாங்க என் பொண்டாட்டி நல்ல நேரம் போகிறதுக்குள்ள அந்த பதவி ஏற்றுக்கணும் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வர்றாங்க. உள்ளுக்குள்ள வந்து ரிப்பன் கட் பண்ணுறாங்க. காவேரி அப்படியே எம்டி சீட்டில் உட்கார வச்சு அழகு பார்க்குறாங்க. சாரதா அப்படியே தார தாரையாக கண்ணீர் விடுது. அங்கே இருக்கவங்க எல்லாருமே மேடம் உங்கள் பொண்ணு ரொம்ப நல்லவங்க, அவங்க அதை விட விஜய் சார் ரொம்ப நல்லவர், அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைங்க மேடம், பிரித்து வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இனிமேல் நான் ஏன் பிரித்து வைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்களா. அங்கே இருந்துட்டு உடனே ஏன் சொத்து பத்துலாம் வந்தோடனே பிரித்து வைக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற முறைச்சு பார்க்குறாங்க சாரதா. நான் யாருக்குடி வேணும் உன் சொத்து பத்து, என் மருமையை என் மகன் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருந்துருக்காரேன்னு தெரியாமல் போச்சேன்னு தான் நான் இப்போ ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்கா குமரெல்லாம் சாரி சாரின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஐயய்ய நீங்கள் சாரி கேட்டுகிட்டே இருந்தால் இது என்னங்க அர்த்தம், கிளம்புங்க கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. போய் எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு போய் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மாமி மாமாவும் ம் இவ்வளோ பாசமான ஒரு மருமையை கிடைக்க கொடுத்து வைக்கணும், இப்படி பண்ணிட்டீங்களே மாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாரதா பார்த்து கேட்க, என்னங்க பண்ணுறது எல்லாம் நேரங்காலம், எது எது நடக்கணுமோ அதை நடந்தானே தீரணும் அப்படின்ட்டு சரி சரி வாங்க சாப்பிட போவோம் அப்படிங்கிறாங்க. கிளப்பி விடுறதுலே குறியா இருக்கிறாரு. என்னப்பா எங்களை கிளப்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, பாட்டி புரிஞ்சுக்கங்க பாட்டி, போங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. சரி வாங்க எல்லாரும் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. இங்கே விஜய் பார்க்குறாரு. காவேரி பார்த்துட்டு என்ன மேடம் ஓகேவா இப்போ ஹாப்பியா அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வராங்க. அப்படியே விஜய் கிட்ட வராங்க. வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி ஓடுறாங்க. டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்து அப்படியே அழகாக நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு தான், எதுக்கு நான் இங்கே பக்கத்தில் வந்ததுக்கா அப்படின்னு காவேரி கேட்க, என் மாமியா என்னை புரிஞ்சுக்கிட்டாங்களா அதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. அடப்பாவி மனுஷா, என்ன நீங்கள் இப்படி மாறிக்கிட்டு இருக்கீங்க? ஆமாம், இப்போ அவங்க மனசு முழுசு மாறி உன்னை என்கிட்ட ஒப்படைக்க போகிறாங்க. அப்புறம் நீயும் சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு வர போறீல, அதுக்காகத்தான் அப்படின்னு விஜய் சொன்னோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மேடம் சார் அப்படின்ட்டு வராங்க. யாராக இருந்தாலும் அப்புறமா வரவும் அப்படின்றாங்க. சரிங்க சார், ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. விஜய் காவேரி அவ்வளோ ரொம்ப ஹாப்பியாக சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுதுன்னா அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.